அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பேர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையில் தெளிவான விரிவான சட்ட விளக்கங்கள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தெளிவுபடுத்தி தரக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய சென்னை பெரம்பூர் ரஹ்மானியா ஜுமா பள்ளிவாசல் இமாம் மற்றும் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் VS அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் நமக்காக நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
பாங்கு என்ற தலைப்பின் கீழ் தாங்கள் விளக்கம் தந்துட்டுருக்கீங்க. அந்த அடிப்படையில் இப்போ பாங்கு அல்லாத தொழுகைகள் இருக்குது. இப்போ அதுகளுக்கு பாங்கு சொல்ல முடியாது. அதல்லாத மற்ற அடையாளங்கள் ஏதும் இருக்கிறதா?
அதாவது இப்போ சலாத்து தராவி இது போன்ற தொழுகைகள் அல்லது பெருநாளுடைய தொழுகை, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அல்லது மழை தொழுகை போன்றவைகள் ஜமாத்தாக நடத்தப்படுகின்ற பொழுது அதற்கென்று பிரத்யேகமான அழைப்பு உண்டா என்று கேட்டால் பிரத்யேகமான அழைப்பு என்பது இல்லை.
குசூப் தொழுகை,
ஃபர்லான தொழுகைகளுக்கு பாங்கு சொல்லப்படும், ஃபர்லா அல்லாத தொழுகைகளுக்கு பாங்கு இல்லை. இது போன்ற தொழுகைகள் தொழப்படுகின்ற நேரத்தில் உதாரணத்திற்கு அஸ்ஸலாத்து ஜாமிஆ, அது தொழுகை ஜமாத்து நடைபெறப் போகிறது என்ற அர்த்தத்தை உள்ளடக்கி அஸ்ஸலாத்து ஜாமிஆ போன்ற வார்த்தைகள் பயன்படுத்துவது கூடும். அவ்வாறு செய்யலாம். அதான் மக்களுக்கு ஒரு தகவலை தெரிவிக்க வேண்டும் அல்லவா, இப்போ தொழுகை நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்வதற்காக, அதை தெரியப்படுத்துவதற்காக அஸ்ஸலாத்து ஜாமிஆ போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தலாம் பாங்கு அல்லாத தொழுகைகளுக்காக.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தது. இப்போ பாங்கு சொல்லக்கூடியவர்களுடைய சிறப்பு அது சம்பந்தமாக என்ன விளக்கம் தரீங்க? அதுக்கு முன்னாடி ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்கம்மா?
சார், ஃபர்ல தொழுகை விட்டுட்டோம்னா பாவங்களாங்க சார்?
உங்களுடைய டிவி வால்யூம் முழுமையாக கம்மி பண்ணிக்காங்கம்மா. யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ
ஹலோ,
ஹலோ, ஃபர்ல தொழுகை 5 நேர தொழுகை இருக்குங்க சார்.
சொல்லுங்க. சரி
அதில் ஒரு நேரம் ஃபர்ல விட்டுட்டோம்னா அது கலாக்கட்டி தொழுகை பாவமாங்க சார்? அப்படிலாம் இல்லை இல்லைங்க.
சரி, அதற்கு விளக்கம் தர்றாங்க.
இப்போ சகோதரிய கேள்வி, ஃபர்து தொழுகையை முதல்ல விட்டுட்டா பாவமான்னு கேட்டாங்க. இரண்டாவது கலா கட்டி தொழுவது பாவமா என்பது அவங்களுடைய கேள்வி.
பாவமா பாவம் இல்லையான்னு.
பொதுவாக ஃபர்லான தொழுகைகள், ஃபர்லான தொழுகை அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே கட்டாயமாக தொழ வேண்டும் என்பதுதான். ஃபர்லான தொழுகை, ஃபர்லான தொழுகை என்றாலே கட்டாயம் தொழ வேண்டும். தொழுகை என்பது ஒவ்வொரு மோமின்களின் மீதும் கடமை. யாராவது ஒரு சிலர் நிறைவேற்றிவிட்டால் அந்த ஊருக்கே போதும் அப்படிங்கிறது அல்ல. ஒவ்வொரு தனிநபரும், ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்களா, 5 பேரும் நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமையாகும். அதனால் விடுபடாமல் பார்த்துக் கொள்வது, விடுவது பெரிய குற்றம்.
நாளைக்கு மறுமையில நரகவாதி இடத்தில் கேட்கப்படும், மா சலக்கக்கும் ஃபீ சகர், ஏப்பா அப்படி நரகத்துக்கு வந்தீங்க, உங்களை எது கொண்டு வந்து சேர்த்துச்சுன்னு சொன்னா அவர்கள் சொல்கின்ற முதல் பதில் காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் முறையாக தொழவில்லை என்று தான் பதில் சொல்வார்கள். இதே போல பல ஹதீஸ்களை பார்க்கலாம். இன்ன அவ்வளமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி மின் அமலிஹி ஸலாத்து. நாளை மறுமையில் மூமினிடத்தில் கேட்கப்படுகின்ற முதல் கேள்வி தொழுகை பற்றியதாக இருக்கும். அதில் அவர் சரியாகிவிட்டால் அனைத்திலும் சரியாகிவிடுவார். அதில் அவர் சிக்கிக்கொண்டால் அதற்கு பின்னால் உண்டான அனைத்தும் அவருக்கு பிரச்சனையாக இருக்கும். அப்போ முதல் கொஸ்டின் தொழுகையை பற்றியது. தொழுகை ஒவ்வொரு வக்தும் ஒவ்வொரு நபரும் வயதிற்கு வந்து ஒவ்வொருவர் மீதும் கடமை. இதுல யாராவது ஒருவர் ஏதேனும் தவிர்க்க முடியாத காரணத்தில் விடுபட்டால், ஆனால் அவ்வாறு கலாவாகுவதே குற்றம். கலாங்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். தொழுகையின் நேரங்கள் என்ற தலைப்பில் பேசுகின்ற பொழுது ஒவ்வொரு வக்துக்கும் என்ன நேரம் அப்படின்னு பார்த்துருக்கோம். அந்த நேரம் தவறினால் கலா. அவ்வாறு கலாவாக்குவதும் குற்றம்தான், கலாவாக்குவதும் குற்றம்தான். சிலதான் சொன்னாங்க, மன் ஜமஅ பைன ஸலாத்தைனி மின் கைரி உத்ரின், தகுந்த காரணமின்றி நியாயமான காரணமின்றி இரு நேர தொழுகையிலே ஒருவர் ஒரே நேரத்தில் சேர்த்து தொழுதால் ஃபகத் அத்தா பாபம் மின் அப்வாபில் கபாயிர், அவர் பெரும்பாவங்களின் பட்டியலுக்கு பெரும்பாவங்களின் தலைவாசலுக்கு வந்துவிட்டார் என்றார்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆதலால் தொழுகை விடுவது குற்றம், தொழுகை கலாவாக்குவதே குற்றம். ஆனால் சரி, கலாவாயிருச்சு, கலா நேரம் தவறிவிட்டது, சரி கலாவாயிருச்சு அப்படியே நான் தொழுகாமல் இருந்துறேன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டால் அப்படி அல்ல, அந்த தொழுகையை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும்.
ஆக வேண்டும்.
அது கலாவாக்கியது ஒரு குற்றம். தாமதம் அப்படி கலாவாக்கிட்டு தொழுகை நிறைவேற்றலை அப்படின்னு சொன்னா நிறைவேற்றவே இல்லை என்று வரும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும், ஒரு இடத்தில் நாம் கடன் பெற்றிருக்கின்றோம், ஒரு வாரத்தில் தருவதாக சொன்னோம், ஒரு வாரம் முடிந்து விட்டது, இப்பொழுது நம்ம கொடுக்கல அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தாமதமாக முடியலை, ஒரு 2 நாள் கழிச்சு 9ஆம் நாள் 10ஆம் நாள் கொடுக்குறோம், லேட்டாக கொடுக்குறோம்னு அர்த்தம். இல்லை நான் 1 வீக்ல தரேன்னு சொன்னேன், அப்ப தர முடியலை, நான் முழுமையாக விட்டு விடுவேன் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? அதே போன்றுதான் கலா செய்துதான் ஆக வேண்டும். கலா செய்வதையே தவிர்க்க வேண்டும். காரணம், கலாவாக்குவதே குற்றமாகும். அல்லாஹ் அஅலம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. தொடர்ந்து பார்ப்போம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. அன்பான நேயர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சியில சந்திப்போம். காத்திருங்கள்.
ناديت وقلبي منكسر، يا رب العزة خذ بيدي، يا حي ويا قيوم ومن ينجي المهموم من الشدد. خذني.
حسبي ربي جل الله ما في قلبي خير الله نور محمد صلى الله لا إله حق لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي خير الله نور محمد صلى الله لا إله حق لا إله إلا الله.
لا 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 لا
Al Hasina. Al Hasina Jewelers, Dubai. There is nothing more precious than you.
For those who mean the world to you, there is only one name you can trust. ETA Star Properties, built on trust.
Hey, catch!
எங்க தாத்தா எப்போ சுறுசுறுப்பு தான்.
Hi.
Hi. எப்படி இவரால முடியுது? வேலை பார்க்கறப்பவும் சந்தோஷமா இருந்தாரு, இப்போ ரிட்டையர் ஆன பிறகும் ஆட்டம் பாட்டோம்னு.
நான் வேலை பார்க்கறப்போ என் ஹெல்த்தையும் என் ஃபேமிலி ஹெல்த்தையும் என் கம்பெனி பார்த்தது. இப்போ நான் ரிட்டையர் ஆன பிறகும் என் ஹெல்த்தையும் என் ஃபேமிலி ஹெல்த்தையும் ஒரு கம்பெனி பார்த்துக்கிட்டு இருக்கு.
Star Health Insurance, the health insurance specialist.
வயசான காலத்துல எங்க ஹெல்த்தை பார்த்துக்க ஒரு கம்பெனி இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவலை?
The satisfaction beyond the expectation.
Western Auto, Dubai, Riyadh, Kuwait and Bangkok.
உங்கள் மூன் டிவியில் உங்களுடைய விளம்பர தொடர்புக்கு the head marketing Moon TV, இலக்கம் 132, Kodambakkam high road, Nungambakkam, Chennai 600034. Mobile number 8754502553, 9840011172, 9840011173, 9840011174.
Moon TV நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நம்மோட இந்த நிகழ்ச்சி புதையல் வேட்டை. எதிர்பாராத பல பரிசுகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
நான் புதுக்கோட்டை மாவட்டம் அண்டக்குளத்துல பேசுறேன்.
ஏங்க அந்த குளத்துக்கு அந்த குளம் வந்தது?
YARDANM.
M. Excellent excellent. இப்படிதான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். எங்க சொல்லுங்க, பாடுங்க பார்க்கலாம்.
உன்னைய பார்த்தாலே
தொப்பில எல்லோ கலர் இல்ல.
இல்ல, அடுத்து
கேன்ல எல்லோ கலர் ஃபுல்லா இருக்கு.
இருக்கு. செகண்ட் அப்புறம்
லாலிபாப் கலர் ஒன்னு
சிக்மா மாதிரி இருக்கு.
Is equal to alpha beta gamma கதிர்கள். நல்ல ஒரு புது தாள், ஒரு 500 ரூபாய் தாள். அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
அதை அப்படியே எடுத்து டெபாசிட் பண்ணிடுவேன்.
அக்கா.
وقلبي منكسر يا رب العزة خذ بيدي، يا حي ويا قيوم ومن ينجي المهموم من السدد.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சி தொடர்கிறது. ஹசரத் ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி ஹசரத், அதாவது பாங்கு சொல்லக்கூடியவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக
நாம் பாங்கு சொல்வதற்குன்ற அதை பற்றி லேசாக நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இன்று பாங்கு சொல்பவர்கள் முஅத்தின் அப்படின்னு சொல்கிறோம். சமூகத்தில் அவங்க வந்து கொஞ்சம் குறைவாகவே மதிக்கப்படுகிறார்கள். ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் அவங்க எவ்வளோ பெரிய அந்தஸ்திற்குரியவர்கள் அப்படிங்கிறத நம்ம ஹதீஸுகளை பார்த்தால் ஆச்சரியப்படுவோம். ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அத்தன சபஅ சினீன் முஹ்தசிபன் குத்திபத் லஹு பராஅத்து மினன்னார். 7 ஆண்டுகள் தொடர்ந்து ஒருவர் இஹ்லாஸோடு பாங்கு சொன்னார். இஹ்லாஸோடு என்று சொன்னால் ஏதோ நிர்பந்தத்திற்கோ தலைவிதியாகவோ அப்படி வந்து மாட்டிக்கிட்டேனோ என்ற எண்ணம் இல்லாமல், அல்லாஹ் எனக்கு இந்த பொறுப்பை வழங்கியிருக்கிறான், நான் எனக்கு இது கிடைத்த பாக்கியம் என்று ஒருவர் நினைத்து சவாப் அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான் என்ற எண்ணத்தில் 7 ஆண்டுகள் தொடர்ந்து பாங்கு சொல்வாரே ஆனால் நரகத்திலிருந்து அவருக்கு உரிமை பத்திரம் எழுதி கொடுக்கப்படுகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து பார்ப்பதற்கு ஒரு நேயர் இருக்காங்க.
ஜி.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம்.
சொல்லுங்க.
அஜித் கூட்டு ரூபா எத்தனை மணிக்கு? 9:30 மணி.
சரி, அது தொடர்ந்து அந்த விஷயம்.
அப்ப 7 ஆண்டுகள் பாங்கு சொல்கின்ற நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்க எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ம்
நரகத்திலிருந்து விடுதலை பத்திரம் எழுதி கொடுக்கப்படுகிறது. இப்ப நரகத்திலிருந்து விடுதலை பத்திரம் என்பது சாதாரணமானதா? நாளைக்கு மறுமையில நம்ம ஆயத்துகள்லேருந்து குர்ஆனுடைய வசனங்கள் தெரிய முடியும். ஈமானை இழந்த குற்றத்திற்கு ஒரு சாரார் அவங்க நரகத்துக்கு போன்றது வரும். அதற்கு பரிகாரமாக அல்லாஹ் அவருக்கு வழங்கியிருக்கின்ற செல்வத்தை எல்லாம் கொடுக்க விரும்புகிறார்கள். ஒரு கற்பனை செய்து கொள்ளலாம். அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறான். இன்னல்லதீன கஃபரு லவ் அன்னலஹும் மாஃபில் அர்தி ஜமீஅன் வ மிஸ்லஹு மஅஹு லியஃப்தது பிஹி மின் அதாபி யௌமில் கியாமா மா துக்பில மின்ஹும். ஈமான் இல்லாதவர்கள் ஈமானை விட்ட குற்றத்திற்காக இந்த உலகம் முழுவதும் இதை போன்று இன்னொரு மடங்கும் அவர்களுக்கு தங்கமாக இருக்குமானால், உலகம் முழுவதும் தங்கம், அதே போன்று இன்னொரு மடங்கு கற்பனை செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்தில் கொடுத்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? அல்லாஹ் சொல்றா மா துக்பில மின்ஹும், ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அவங்க எங்கே போவாங்க? நரகத்திற்கு செல்கிறார்கள். ஆனால் 7 ஆண்டுகள் பாங்கு சொல்கின்ற பொழுது நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. நரகத்திலிருந்து பாதுகாப்பு முழு துன்யா, இந்த துன்யாவை போன்று இன்னொரு மடங்கு தங்கமாக இருந்து கொடுத்தாலும் பெற முடியாத விஷயம் நரகத்திலிருந்து பாதுகாப்பு. ஆனால் யாருக்கு கிடைக்குது? ஒரு முஅத்தின் 7 ஆண்டுகள் இஹ்லாஸோடு அவர்கள் அந்த உயர்ந்த பணியை செய்கின்ற பொழுது அல்லாஹ் வழங்குகின்றார் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்.
அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து பார்ப்பதற்கு ஒரு நேயர் இருக்காங்க.
ஜி.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி, தொடர்ந்து அந்த விஷயம் பேசுவோம்.
இன்னொரு ஹதீஸை கூட பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, 3 நபர்கள் நாளை மறுமையில கஸ்தூரியினாலான மேடையில் இருப்பார்கள். மேடைன்றாலே ஒரு மரியாதை மிக்கது, உயர்ந்தவர்கள், முக்கியஸ்தர்கள் அவங்க மேடையில் இருப்பாங்க, பேச்சாளர்கள், தலைவர்கள் மேடையில் இருப்பாங்க, தொண்டர்கள் கீழே இருப்பாங்க. இது இயல்பான விஷயம். கஸ்தூரியினாலான மேடை, அந்த மேடை எப்படி அமைக்கப்பட்டிருக்கும்? அந்த மேடை முழுக்க பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதா? இன்னும் அது மதிப்பிற்குரியது. நம்ம பார்க்கிறோம், பிளாஸ்டிக் பூக்களால் அலங்கரித்திருப்பார்கள். நேச்சுரல் பூக்களால் அலங்கரிச்சா இன்னும் அது கண்ணியமாக இருக்கும். ஆனால் கஸ்தூரி மனங்களிலேயே மிகச்சிறந்தது. நம்பர் 1 மனங்களில் மிக தூய்மையான மனமுடையது கஸ்தூரி தான். அவ்வளவு பிரகாசமிக்க மேடை, அவ்வளவு பிரகாசமிக்கது கஸ்தூரினாலான மேடை. சிலதான் சொல்றாங்க, இதுல 3 நபர்கள் நாளை மறுமையில் இருப்பாங்க. ஒருவர் அப்துன் அத்தா ஹக்கல்லா வஹக்க மௌலா, ஒரு அடியான் அல்லாஹுடைய கடமையும் நிறைவேற்றியவன், தனது எஜமானன் கடமையும் நிறைவேற்றியவன், ரப்புக்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்தவன், தான் யாரிடத்தில் பணியாற்றுகின்றானோ, எங்கு அவன் எதற்கு கீழ் இருக்கின்றானோ அதற்குரிய ஹக்கையும் பேணி நடந்து கொண்டவன், இவர் ஒரு சாரார். இன்னொரு பற்றி சிலதான் சொல்கிறார்கள், வரஜுலுன் அம்ம கௌமன் வஹும்பிஹி ராலூன். இன்னொருவர் யார் தெரியுமா? அவர் ஒரு இமாம், மஸ்ஜிதில் இமாம். அவர் மக்களுக்கு ஜமாஅத்து நடத்துகின்றார், தொலை வைக்கிறார், இமாமாக பொறுப்பேற்றுக் கொள்கிறார். வஹும்பிஹி ராதூன், அந்த மக்களோ அவர் மீது திருப்தியாக இருக்கிறார்கள், அவர் மீது அவங்களுக்கு பரம திருப்தி, சந்தோஷம், எத்தகைய பிரச்சனையும் இல்லை. சில சமயத்துல பார்க்கலாம், என்ன இவங்க பின்னாடி நின்று எப்படி தொழுகிறது, ஒரு சாராருக்கு ஒரு வகையான அதிருப்தி, வருத்தங்கள் இப்படிலாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா ஒரு நபர் இமாமத்து செய்கிறார், யாருக்கும் எந்த அதிருப்தியும் இல்லை. அவர்கள் வருகிறார்கள், இவர்களுக்கு பின்னால் நின்று தொழுவதை சந்தோஷமாக கருதுகிறார்கள் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கஸ்தூரியினாலான மேடையில் இவரும் வீற்றிருப்பார். மூன்றாவது நபர் யார்? வரஜுலுன் யுனாதி பிஸ்ஸலவாத்தில் ஹம்ஸ் ஃபீ குல்லி யௌமின் வ லைலா. இன்னொரு மனிதர் யார் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் 5 நேரம் மக்களை தொழுகைக்காக அழைக்கின்ற அழைப்பாளர். ஒவ்வொரு நாளும் 5 நேரம் தொழுகைக்காக அழைக்கின்ற அழைப்பாளர். அவர் யார்? அவர்தான் முஅத்தின். 5 நேரம் அவர் பாங்கு சொல்லி மக்களை அழைக்கிறார். ஸல்லல்லாஹு அதனால சொன்னாங்க, அவர் அழைக்கிறார். யாரெல்லாம் அந்த பொறுப்பை ஏற்று மஸ்ஜிதிற்கு வருகிறார்களோ, யாரெல்லாம் அந்த பொறுப்பை அந்த சப்தத்தை கேட்டு அதன் மூலம் மஸ்ஜிதிற்கு வருகிறார்களோ, இவர்கள் தொழுகின்ற ஒவ்வொரு தொழுகைக்கும் எப்படி சவாபு கொடுக்கப்படுகிறதோ அதை போன்றது ஒரு சவாப் அந்த முஅத்தின் அவர்களுக்கும் கொடுக்கப்படும். யாருக்கும் கொடுக்கப்படும்? அவங்களுக்கும் கொடுக்கப்படும். எவ்வளவு பெரிய விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இவங்களுக்கு இப்படிப்பட்ட முஅத்தின், இந்த முஅத்தின் நாளை மறுமையில் கஸ்தூரியினாலான மேடையில் இருக்கின்ற வாய்ப்பை பெறுகிறார்கள். அப்ப இவங்களை நம்ம சாதாரணமாக இது பண்ண முடியுமா? மக்களின் வெளித்தோட்டத்தில் அவர்கள் சாதாரணமானவர் இருக்கலாம், ஆனால் அவரிடத்தில் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிற அந்தஸ்து மிக மிக அதிகமானது. அதே போல சில சமயம் இப்ப மஸ்ஜித் அவங்க சில பேர் நம்ம சாதாரண நினைக்கிறோம். ஏன் சாதாரண நினைக்கிறோம்? அவங்க மஸ்ஜிதை வந்து கூட்டுறாங்க, பெருக்குறாங்க. மஸ்ஜிதை கூட்டுவதும் பெருக்குவதும் அசிங்கம் என்று கருதினால் இது என்ன சொல்வதென்றே தெரியவில்லை.
அதாவது பாங்கு சொல், இப்போ நம் பாங்கு சொல்வதற்கு போட்டி இருக்கு. 5000 ரூபா கொடுத்தா தாங்க நீங்க பாங்கு சொல்றதுக்கு அனுமதிப்போம் என்று ஒருத்தர் சொல்கிறார், ஒரு நிர்வாகம் சொல்கிறது. 5000 ரூபா கொடுத்தா தான், கொடுத்து பதிவு பண்ணா தான் உங்களுக்கு மகரிப் பாங்கு சொன்னால் அனுமதி, இஷாவுக்கு பாங்கு சொல்லணுமா 5000 ரூபா டெபாசிட் பண்ணணும். இப்படி சொன்னா இது பார்ப்பதற்கு ஒரு மாதிரியாக கூட தெரியலாம், என்னடா என்னமோ பேசுறாங்க. ஆனால் இது கூட குறைவானது தான். 50,000 கொடுத்து ஒரு தடவை பாங்கு சொல்கின்ற உரிமையை பெற்றாலும் அது குறைவானது தான். காரணம், பாங்கு அவ்வளவு உயர்ந்தது. காரணம் என்ன தெரியுமா? அவர் பாங்கு சொல்றாரு, அவருடைய பாங்குடைய சத்தம் எதுவரை கேட்கிறதோ அது வரைக்கும் உண்டான எல்லா பொருட்களும், உயிரினங்கள் மட்டுமல்ல, மரம், இலைதலைகள், கற்கள், முற்கள் எல்லாம் இவருக்காக பாவமன்னிப்பு தேடுகிறது. இவருக்காக பாவமன்னிப்பு தேடுது. ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், அல்லாஹ் மலக்குமார்களும் இவருக்காக ஸலவாத்து சொல்கிறார்கள் இவர் மீது. அதாவது அல்லாஹ் அருள் செய்கின்றான், மலக்குமார்கள் இவருக்காக துஆ செய்கிறார்கள். அப்ப இவ்வளவு பெரிய சிறப்புகளை நாம் எப்படி பார்க்க முடியும், எப்படி புரிந்து கொள்ள முடியும்? மேலும் பார்க்கலாம், மேலும் பல ஹதீஸ்கள்.
தொடர்ந்து பார்ப்போம். நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ ஹலோ,
சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்கம்மா?
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். முகமது ஐசா, காயப்பட்டினம்.
சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
ஹலோ, பள்ளிவாசல்ல வாங்க சொல்கிறோம்.
ம்
ஒரு அடுத்தாக்கல மதரசா ஒரு 20 15 20 அடியில் மதரசா இருக்குது, அதுலேயும் வாங்க சொல்கிறோம்.
சரி
அப்படி சொல்லலாமா?
சரி, அதற்கு விளக்கம் தர்றாங்க.
சரி, இல்லை எதற்காக அப்படி பாங்கு சொல்லப்படுகிறது?
இது ஆமாம், இது அது மதரசா, இது வந்து சாதியா தரிக்கா, அது சாதியா தரிக்கா. அது வந்து மதரசா, இது வந்து பள்ளிவாசல்.
இல்லை மதரசாவில் எதுக்கு பாங்கு சொல்றாங்க? தொழுகைக்கா இல்லை?
தொழுகைக்கு தான் போட்டியாக சொல்கிறோம். இதுக்கு போட்டியாக சொல்ல கூடலாம் சொல்லலாமா?
சரி சரி.
அதற்கு விளக்கம் தர்றாங்க.
இப்போ சகோதரி கேள்வி, பக்கம் பக்கத்து இடங்களில் பாங்கு சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்ல வராங்க. நாம் இதை போட்டி போட்டி இல்லை என்று நாம் பார்க்க வேண்டியதில்லை. நாம் இப்படி பார்க்கலாம், அருகருகே இருக்கின்ற மஸ்ஜிதுகளில், அருகருகே நடக்கின்ற தொழுமிடங்களிலிருந்து பாங்கு சப்தம் வருகிறது. அது கூடுமா அப்படின்னு கேட்டால் கூடும். அவங்க அதை போட்டியாக விகாரமாக ஆக்காமல் இருப்பது பொறுப்பாளர்களின் கடமையை தவிர, இப்போ ஒரு இடத்துல ஜமாத் நடக்குது, மஸ்ஜிதில் ஜமாத் நடக்குது, அங்கே பாங்கு சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு இடத்துல மதரசாவில் தொழுகை நடக்குது, மதரசா மாணவர்கள் பள்ளிக்கு வர முடியாதுன்னு வச்சுக்கோங்க.
தொழுகை நடக்கு.
உதாரணத்திற்கு பள்ளிக்கு வர முடியாது, நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இருக்கிறார்கள், ஒரே இடத்தில் அவர்கள் தொழ வேண்டும், அங்கேயே தொழுகை ஜமாத் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், இப்பொழுது இவர்களுக்குரிய சட்டம் என்ன? அவங்களும் என்னதான் சொல்லணும்? பாங்கு சொல்லணும்.
வாங்க சொல்லுங்க.
அவங்களும் பாங்கு சொல்லணும், இகாமத்து சொல்லத்தான் வேண்டும். இதை நாம் போட்டி என்று கருத வேண்டியதில்லை. போட்டி என்று வருகின்ற பொழுது அவரவர்களுடைய மனம், அவங்க தான் அதை என்ன செஞ்சுக்கணும், கரெக்ட் பண்ணிக்கணுமே தவிர, ஆனால் பாங்கு சொல்ல ஒரு தனியாக தொழுகிறார், அவங்க ஜமாத்தா ஒரு குரூப்பாக தொழுகிறாங்க, அப்போ அதுக்கு பாங்கு இகாமத்தும் சொல்லத்தான் வேண்டும்.
சரி,
அதை ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப்.
அடுத்து ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
சொல்லுங்க,
சார். ஹஸ்ரத், உட்காந்து தொழுகிறத பத்தி கேள்வி கேட்கலான்னு. சேர்ல உட்காந்து தொழுகலாமா?
யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
எப்படிமா?
சேர்ல.
ஆ
என் பேரு ஷமீமா சேரன்,
சரி
நான் மதுரையில இருந்து பேசுறேன் சார்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
சார், உடம்பு வலிக்குது அப்படிங்கும் போது ஃபர்லான தொழுகை தொழுகிறது வந்து சேர்ல உட்காந்து தொழுகலாமா, இல்ல கீழே தான் உட்காந்து தொழுகணுமா?
சரி. எப்படி எப்படி சேர்ல உட்காந்து தொழுகலாமா?
இல்ல கீழே முசல்லா போட்டு கீழே தான் தரையில உட்காந்து தான் தொழுகணுமா?
தரையில் உட்கார்ந்து தான் தொழுகணுமா? சரி சரி சரி.
அதற்கு விளக்கம் தர்றாங்க.
இப்போ சகோதரருடைய கேள்வி, முடியாத கட்டத்தில் சேரில் உட்கார்ந்து, நாற்காலியில் உட்கார்ந்து அல்லது தரையில் உட்கார்ந்து, ரெண்டில் எது கரெக்ட்? நாற்காலியில் உட்கார்ந்து தொழுகலாமா அல்லது தரையில் தான் உட்கார வேண்டுமா?
சரி
தரையில் உட்கார்ந்து தொழுகணும் அப்படிங்கிறத உங்களுக்கு டவுட் இல்லை, கூடும் அப்படிங்கிறது. நாற்காலியா தரையா அப்படிங்கிறது கொஸ்டின். இது இன்று மிக தேவையான முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். அதாவது ஃபர்லான தொழுகைகளை பொறுத்தவரை முதலில் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க லேசாக வலி இருக்கிறது அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. லேசாக வலி அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஃபர்லான தொழுகையிலே உட்கார்ந்து தொழ முடியாது. ஃபர்லான தொழுகையை நின்று தொழுவது ஒரு ஃபர்லு. நல்லா கேட்டுக்குங்க. ஃபர்லான தொழுகையை நின்று தொழுவது ஒரு ஃபர்லு. சுன்னத்து மற்றும் நஃபிலான தொழுகைகள் நிற்பதற்கு சக்தி இருக்கும் பொழுதே உட்கார்ந்து தொழுதாலும் தொழுகை கூடும். ஆனால் ஃபர்லான தொழுகை மட்டும் நிற்பதற்கு சக்தி இருக்கும் பட்சத்தில் உட்கார்ந்து தொழுதால் அந்த தொழுகை நிறைவேறாது. ஆதலால் ஃபர்லு தொழுகையை பொறுத்தவரை சக்தி நிற்பதற்கு ஆற்றல் இருக்கும் பட்சத்தில் நின்றுதான் தொழ வேண்டும். நிற்கவே முடியவில்லை என்று சொன்னார், என்னால் நிற்கவே முடியலை, இப்ப நான் என்ன பண்ணட்டும்? நிற்க முடியாது, தொழுகை விடுறதா? இப்ப நின்று தொழுகணும்னு சொன்னா தொழுகை விடணும், அல்லது உட்கார்ந்து தொழுகிறதா? இப்படி ஒரு நிர்பந்தமான கட்டம் என்று சொன்னால் இப்பதான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கே போக வேண்டியது வரும். அப்படி வருகின்ற பொழுது தரையா அல்லது சேரா, இப்படி பார்த்தா சேரை நம்ம கணக்கிலேயே கொண்டு வர வேண்டியதே இல்லை. அதாவது சேர் என்பது சமீப காலத்தில் நமக்கு இப்பொழுது டெக்னாலஜியுடைய வளர்ச்சி, தொழில்நுட்பத்தின் மூலமாக நமக்கு கிடைத்த பலன். தொழுகை 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் கடமையாக இருக்கிறது. அன்றும் வயோதிகர்கள் இருந்தார்கள், அன்றும் நோயாளிகள் இருக்கத்தான் செய்தார்கள். ஆதலால் நம்ம இப்ப தொழ முடியல, நின்று தொழ முடியலையா, உட்கார்ந்து தொழுகிறது. உட்கார்ந்து தரையில் உட்கார்ந்து தொழுவதுதான் ஏற்றமானது. அதுல துளி அளவும் சந்தேகத்திற்கு இடமே இல்லை, துளி அளவும் சந்தேகத்திற்கு இடமே இல்லை. அப்ப நாற்காலியில் தொழுதால் தொழுகை கூடுமா என்று வந்தால் தொழுகை கூடும் என்று சொல்லப்படும். தொழுகை கூடும் என்று சொல்லப்படும்.
கூடு
தரை நிற்பதற்கு முடிய நல்லா தெரிஞ்சுக்கணும். ஃபர்லான தொழுகை நின்றுதான் தொழ வேண்டும் சக்தி இருக்கும் பட்சத்தில். சக்தி இல்லையானால் உட்கார்ந்து தொழுகலாம். அந்த உட்கார்தல் என்பது தரையில் உட்கார்தல் என்பதுதான் அர்த்தம். தரையில் தான் உட்கார்ந்து தொழ வேண்டும், அதுதான் முறையானது. நாற்காலி தேவையே இல்லை. நாற்காலிக்கு வந்து முக்கியத்துவம், சேருக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே கூடாது.
சேருக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே கூடாது. ஆனால் ஒருத்தர் சேரில் தொழுதார், தொழுகை நிறைவேறணுமா என்று கேட்டால் தொழுகை நிறைவேறிடும். இன்னைக்கு அதை பற்றியே இன்ஷா அல்லாஹ் பின்னால் நான் சற்று விரிவாக சொல்கிறேன். ரொம்ப கவலைக்குரிய விஷயம் இன்னைக்கு. அதாவது சில இடங்களை போன்று எல்லா இடத்துலையும் சேருக்கு முன்னால் ஒரு சஜிதா செய்யறதுக்கு பசங்க ரீடிங் டேபிள் மாதிரி வச்சு இப்படி நிறைய தவறுகள் நடைபெறுகிறது. சரி, சேர்ல தொழுகை கூடுமா? கூடும். அப்படிதான் அந்த லெவலோட நிப்பாட்டிக்கணும். சேரு ஏதோ தவிர்க்க முடியாத கட்டம். யாருக்குன்னு கேட்டால் ஒருத்தரால் உட்காரவும் முடியாது, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்காங்க, கீழே தரையில உட்கார முடியாது, அப்படி சில பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நோயாளிகள் சேர்ல உட்கார்ந்து தொழுவதை பற்றி யோசிக்க வேண்டுமே தவிர எல்லாரும் சேருக்கு போகவே கூடாது. ஒன்று நின்று தொழ வேண்டும், நிற்க முடியவில்லை ஆனால் தரையில் அமர்ந்து தொழ வேண்டும்.
தொழுகை
அதுதான் முறையானது. இந்த சேருடைய தொழுகை சம்பந்தமாக விரிவாக இன்ஷா அல்லாஹ் வரும் காலங்களில் நாம் பேசலாம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
சிறப்பான விளக்கம் தந்தீங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கும்.
ஜி
இன்றைக்கு நிறைய நேயர்கள் வந்து கேள்விகள் கேட்டாங்க. அவர்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லா நேயர்களுக்கும் ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜி
இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா ஷுக்ரான்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அல்ஹம்துலில்லாஹ். அன்பான நேயர்களே, ஹஸரத் அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு மிக சிறப்பான முறையிலே தெளிவான விரிவான சட்ட விளக்கங்கள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே பாங்கு தொழுகை சம்பந்தமாக விளக்கம் தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை முறையாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தவறுகளை களைந்துவிட்டு வல்லோன் அல்லாஹினிடத்தில் இறையச்சம் உள்ளவர்களாக வாழ வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்விலே தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
ناديت وقلبي في ثقل يا.